நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி டி தமிழ் உண்மை செய்திகள். சாத்தூரில் பாஜகவினர் நடத்திய பிஎல்ஏ இரண்டு பயிலரங்கம் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்றத் தேர்தலை திமுகவை வீழ்த்த பாஜக உறுதி. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் சட்டமன்ற தொகுதியில் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்றத் தேர்தலை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சி சார்பில் வாக்குச்சாவடி நிலை முகவர்களுக்கு booth level agent B L A இரண்டு பயிற்சி முகாம் நடைபெற்றது. இந்த பயிலரங்கம் முன்னாள் மாவட்ட செயலாளர் வி கே சுரேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. அவருடன் சாத்தூர் சட்டமன்ற அமைப்பாளர் மாரிக்கண்ணு, இணை அமைப்பாளர் முனீஸ்வரன் மற்றும் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி டி செய்திகளுக்காக விருதுநகர் மாவட்ட செய்தியாளர் ப. அழகர்சாமி. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news twenty D Tamil subscribe செய்யவும்.